Vavuniya Thonikkal பகுதியில் உள்ள ஆலடி பிள்ளையார் கோவில் பிள்ளையார் சிலையின் இரு கண்கள் திறந்த சம்பவம் பக்தர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா தோணிக்கல் பகுதியில் அமைந்துள்ள பிள்ளையார் ஆலயத்தில் அமைந்த பிள்ளையார் சிலையின் கண்கள் மூடிய நிலையில் காணப்பட்டது. இந்த நிலையில் அந்த கண்கள் நேற்று மாலை குறித்த சிலையின் கண்கள் திடீரென திறந்துள்ளது. மேலும் மனித கண்களை ஒத்த கண்கள் குறித்த நிலையில் அந்த சிலையில் காணப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த விடயம் சுற்றியுள்ளவர்கள் அறிந்த நிலையில் குறித்த அதிசயத்தை காண பொதுமக்கள் அதிகளவு கோவிலை சூழ்ந்து பிள்ளையாரை பார்த்து செல்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
டக்குன்னு பார்த்துட்டு போங்க, பூஜை பண்ண டைம் ஆகுது. நாங்கள் ஆக நிற்கிறாங்க.
தொலைபேசிகளில் கட்டாயமாக வரும். அந்த விநாயகர் பெருமானை
සරි සරි සරි. කෝ යන්න එළියට එළියට එළියට.
ஆகமஜாதி கர்ப்பமஜோ ஆத்மமஜாதி கர்ப்பமஜோ கணானாம் துவா கணநாதன் சுரேந்திரோ கவிந்த கணபதயே நம. ஓம் குட்டிதம் விநாயகாய நம. மகாகணபதயே நம. ஓங்கார ரூப மகாதேவ விக்ன விநாயக சுவாமினே அதிசய மகாகணாதிபதயே தூர்வ பில்வ பிரிய மகாகணபதயே பிரியாணாம் துவா பிரியபதிகும் கவாமகே நிதினாம் துவா நிதிபதிகும் கவாமகே அநேகதந்தம் பக்தானாமேகதந்தம் உபாஸ்மகே மகாகணபதயே நம.
बलसिद्ध्यर्थं महागणपतये श्रीवरदमूर्तये नमो नमः। ஏகதந்தாய வித்மகே ஆகுபாக
வல்ல அருள்மிகு தோணிக்கல் பதியிலே வீற்றிருந்து அருளாட்சி புரியக்கூடிய ஆலடி சித்தி விநாயக பெருமானுடைய ஆலயத்தினுடைய இன்றைய நாள் புனிதம் நிறைந்த வெள்ளிக்கிழமை திருநன்னாளிலே எம்பெருமானுடைய காலை நேர பூஜை வழிபாடுகள் இனிதே மங்களம் நிறைந்து நிறைவு பெற்றவுடன் மாலை பொழுதிலே இங்கே அடியவர் ஒருவர் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்காக ஆலயம் வருக தந்தபோது இங்கே அவர் தன்னுடைய வழிபாட்டின் மூலமாக ஒரு தேங்காய் ஒன்றை சிதறுகாயாக உடைத்ததன் பின்னர் விநாயக பெருமானை தரிசனம் செய்ய இவ்விடத்திலே வருக தந்த போது விநாயக பெருமானுடைய இடதுபுற கண்களை அவர் நேரடியாக கண்டதாகவும் அதன் பின்னர் சிறிய நேரங்கள் கழித்து விநாயக பெருமானுடைய இரண்டு கண்களையும் அடியவர்கள் அனைவரும் தங்களுடைய கண்களினாலே கண்டதாகவும் அதனைத் தொடர்ந்து இரண்டு கண்களும் மூடப்பட்டிருந்ததாகவும் பின்னர் விநாயக பெருமானுடைய இரண்டு கண்களும் திறந்திருந்ததை அடியவர்கள் கண்ணூடாக கண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து எம்பெருமான் எல்லாம் வல்ல ஆலடி சித்தி விநாயக பெருமான் உண்மையிலேயுமே இந்த ஆலயமானது மிகவும் ஒரு பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே இந்த விநாயக பெருமானை எண்ணி அடியவர்கள் எல்லாம் நிரம்ப அடியவர்கள் இங்கே வருகை தந்து வழிபாடுகளை செய்வது வழக்கம். அவ்வாறு இருக்கின்ற வேளையில் இன்றைய தினம் இந்த விநாயக பெருமான் இப்படிப்பட்ட ஒரு இடத்தில் இந்த விநாயக பெருமான் இருந்து அடியவர்களுக்கு அருள் பாலிக்கின்றார் என்பதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர் காட்சி தந்திருக்கின்றார். ஆகவே அடியவர்கள் அனைவரும் முடிந்தவரை இந்த விநாயக பெருமானுடைய ஆலயம் இன்னும் மென்மேலும் வளர்ந்து வரவும் விநாயக பெருமானுடைய திருவருளும் உங்கள் அனைவருக்கும் கிடைத்தருள எல்லாம் வல்ல ஆலடி சித்தி விநாயக பெருமானுடைய பாதகமலங்களை பணிந்து அமர்ந்து கொள்கின்றோம்.
வீற்றிருந்து அருளாட்சி புரிகின்ற உங்களுடைய அதிசய விநாயகர் ஆலையடி பிள்ளையார் என்றால் தான் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்த வகையிலே இன்றைய தருணம் எல்லாம் சரியாக ஆறு மணி ஆறு முப்பது மணி முதல் இந்த நேரம் வரை ஒரு அதிசயங்களை எல்லாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே அது எங்களுடைய விநாயகர் பெருமான் எங்களுடைய மக்களுக்காகவும் இந்த நாட்டின் சுபிட்சத்திற்காகவும் இந்த அதிசயங்களை எல்லாம் தந்திருக்கின்றார். உண்மையிலே இதனுடைய பராபரம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், நற்பலன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த அதிசயங்களை பார்ப்பதற்கு நாங்கள் இந்த மனித பிறவிகள் எல்லாம் எடுத்திருக்கிறோம் என்பதனால் நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். இந்த ஆலயத்திலே நைமித்திய பூஜைகளை எல்லாம் அற்புதமாக வயது சிறிதாக இருந்தாலும் அவருடைய சிறு வயதிலே பூஜைகள் எல்லாம் செய்திருக்கின்ற தம்பி அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரிந்தவர் தோணிக்கல் சிவன் ஆலய பிரதம குருக்கள் ஐயா அவர்கள் தான் இந்த ஆலயத்தை எல்லாம் மேன்முறை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே எங்களுக்கெல்லாம் அழைப்பையெல்லாம் ஏற்படுத்தி உண்மையிலே வந்து பாருங்கள் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையிலே நாளைய தினம் விசேஷ பூஜைகள் அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடைபெற இருக்கின்றது. அத்தனை அடியவர்களும் வந்து இந்த Vinayagar பெருமானுடைய திருவருளை பெற்றியுமாறு அன்போடு வேண்டுகொள்கின்ற அதிசயங்களை காண நாங்கள் பொற்கோடி கண்கள் எல்லாம் விட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கடுகு சிறிதாக இருந்தாலும் காரம் பெரிதென்று சொல்வார்கள். அந்த வகையிலே உங்களுடைய விநாயக பெருமான் அற்புதங்களை எல்லாம் அள்ளி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சமயத்திலே அனைவருக்கும் இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க என்கின்ற வாக்குக்கு இணங்க எங்களுடைய மதமும் எங்களுடைய சர்வ மதங்கள் சார்ந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பது விநாயக பெருமானை போற்றி வணங்குகின்றோம். நன்றிகள்.